வணக்கம். சத்தியமித்ரன் விரைவு செய்திகள் வாசிப்பது அன்புமலை. தென்காசி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மக்கள் குறைதீர்க்கும் மனு முகாம் நாளான நேற்று மாவட்ட ஆட்சியரை நேரில் சந்தித்து தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தைச் சேர்ந்த செங்கோட்டை ஊராட்சி ஒன்றிய குழு தலைவர் திருமலை செல்வி அவர்களை சாதிய ஏற்றத்தாழ்வு பாகுபாடு நோக்கத்தில் அவமதிக்கும் ஊராட்சி ஒன்றிய அலுவலக அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்க கோரி மாவட்ட ஆட்சியரிடம் தியாகி இம்மானுவேல் சேகரனார் அவர்களின் பேரன் திரு ப ரமேஷ்குமார் அவர்கள் தலைமையில் தென்காசி மாவட்ட தலைவர் தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் கருப்புசாமி அவர்கள் முன்னிலையில் அன்வர் பாலசிங்கம் தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் மாநில கொள்கை பரப்பு செயலாளர் மற்றும் திருமலை செல்வி செங்கோட்டை ஊராட்சி ஒன்றிய குழு தலைவர் பிரம்மநாயகம், தென்காசி மாவட்ட பொருளாளர் முகேஷ், மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் ஆகியோர் மாவட்ட ஆட்சியரை நேரில் சந்தித்து புகார் மனு அளித்தனர். அந்த புகார் மனுவில் கூறியிருப்பதாவது: நான் இந்திய சுதந்திர போராட்ட வீரர் தியாகி இம்மானுவேல் சேகரனின் பேரன். பரமக்குடியில் வசித்து வரும் நான் தமிழகம் முழுவதும் எங்கள் சமுதாயத்திற்கு எதிராக இழைக்கப்படும் தீங்குகள், அநீதிகள் குறித்து விசாரித்தும் சம்பந்தப்பட்ட இடங்களுக்கு நேரில் சென்று நிலைமையை சரி செய்து வருகிறேன். அந்த வகையில் நமது தென்காசி மாவட்டம் செங்கோட்டை யூனியன் சேர்மனாக மக்கள் பணி செய்து வரும் எங்கள் சமுதாயத்தைச் சேர்ந்த திருமலை செல்விக்கு அதே அலுவலகத்தில் பணிபுரியும் திரு மாயவநாதன் பிடிஓ கிராம ஊராட்சிகள் உதவி பொறியாளர் திருமதி ஷவ்வா ஷாகிரா மற்றும் வாகன ஓட்டுநரான திரு நரேந்திர பாண்டியன் ஆகிய மூவரும் தொடர்ந்து சாதிய நோக்கில் இழிவுபடுத்தியும் ஒரு விதவை பெண்ணான ஊராட்சி ஒன்றிய குழு தலைவரை ஏளனப்படுத்தியும் கூனி குறுகும்படியாக செய்திருக்கிறார்கள். தீண்டாமையின் பல்வேறு வடிவங்களையும் அவர்கள் பிரயோகித்து மேற்படி எங்கள் சமுதாயத்தைச் சேர்ந்த யூனியன் சேர்மன் திருமலை செல்வியை அலுவலகம் பக்கமே வராமல் செய்திருக்கிறார்கள். இது போன்ற நபர்களை சமுதாய ஒற்றுமைக்கு ஆபத்தானவர்களாக நான் பார்க்கிறேன். எனவே இது குறித்து நாங்கள் தீர விசாரித்த பிறகே இந்த மனுவை தங்களிடம் அளிக்கிறேன். மேற்படி மூன்று நபர்கள் மீதும் துறை ரீதியான நடவடிக்கை எடுப்பதோடு வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழ் அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்யுமாறும் கேட்டுக்கொள்கிறேன். சமூக நீதி கொள்கைக்கு எதிராக செயல்பட்டு வரும் இது போன்ற நபர்கள் எவராக இருப்பினும் அவர்கள் மீது துறை ரீதியான நடவடிக்கையோடு நிறுத்திவிடாமல் வன்கொடுமை தடுப்பு சட்டத்திலும் வழக்கு பதிவு செய்தால்தான் எதிர்காலத்தில் இது போன்ற தவறுகள் நிகழாமல் பாதுகாக்க முடியும். முறையான நடவடிக்கைகள் இல்லாத பட்சத்தில் உடனடியாக இது குறித்து தேசிய தாழ்த்தப்பட்டோர் ஆணையத்திற்கும் தேசிய மகளிர் ஆணையத்திற்கும் புகார் மனு அளித்து உரிய நடவடிக்கை எடுப்பதற்கான வேலைகளையும் செய்வேன் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன் என இவ்வாறு அந்த புகார் மனுவில் கூறியுள்ளார். சத்தியமித்திரன் செய்திக்காக தென்காசி தலைமை செய்தியாளர் திருமுருகன்.
என்னுடைய பெயர் ரமேஷ்குமார். நான் தியாகி இமானுவேல் சேகரனுடைய பேரன். பரமக்குடியிலிருந்து நம்முடைய சேர்மனுடைய திருமலை செல்வி அவங்க பாதிக்கப்பட்டிருக்காங்க. அது சம்பந்தமாக நாங்கள் மாவட்ட ஆட்சியரை சந்திக்க வந்து வந்துள்ளோம். தியாகி இமானுவேல் சேகரன் என்ன அறவழியில ஜனநாயகத்தில் மாவட்ட ஆட்சியிடம் சென்று தன்னுடைய பிரச்சனைகளை தீர்த்தாரோ அதன் அடிப்படையில் அதன் வழியில தான் நாங்களும் ஜனநாயக முறைப்படி தங்கச்சி அவங்களுக்கு நாங்கள் வந்திருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு பத்து மாத காலமாக அவங்களுக்கு இந்த பிடிஓ ஆஃபீஸில் அவங்கள சேர்மனாக இருக்கிறாங்க, பலவிதமான தொந்தரவுகள் ஆளாயிருக்காங்க. அதன் அடிப்படையில் நாங்கள் அதை அறிந்து கொண்டு மாவட்ட ஆட்சியரிடம் வந்து நாங்கள் மனு கொடுக்க வந்தோம். ஒரு நேர்மையான மாவட்ட ஆட்சியர் அவர்கள் வந்து இதற்கு கொடுக்கப்பட்ட மனுவிற்கு நான் நியாயமான முறையில் தீர்வு காண்பேன், விசாரணை நடத்துவேன் என்று கூறியுள்ளார்.
இப்போ வந்து அதிகாரி, அதாவது பார்த்தசாரதி, அவங்க அவங்க வந்ததுக்கு அப்புறமா தான் இந்த இதெல்லாம் நடந்தது. பார்த்தசாரதி அப்புறம் ஹவ்வா சைடா, இவங்க ரெண்டு பேரு தான் என்னை வந்து தாழ்த்தி எல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
இது கழக தலைவருக்கு தெரிவிச்சிருக்காங்களா?
கழக தலைவருக்கு தெரியல, தெரிவிச்சிரு தெரிவிக்கல. அதாவது லோக்கல்ல இருக்க எல்லாருக்குமே தெரியும் நான் அவங்கள நாடி போனேன். ஆனா அவங்க கழக தலைவருக்கு தெரிவிச்சாங்களா என்ன அப்படிங்கிறது எனக்கு தெரியல.